விருத்தாச்சலத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் புயல் வெள்ளத்தால் சேதமடைந்த வீடுகளுக்கு மற்றும் விவசாய நிலங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வலியுறுத்தி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பகுதியில் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மற்றும் வீடுகளை இழந்து தவிக்கும் பொதுமக்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் ஆறுமுகம் தலைமையில் ஊர்வலமாக வந்து வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நிவர் மற்றும் புரவி புயல் மழையால் பல ஆயிரக்கணக்கான விவசாய நிலங்கள் மழையில் அழுகி சேதம் அடைந்துள்ளது மற்றும் வீடுகளின் சுவர்கள் இடிந்து விழுந்ததால் வாழ்வாதாரம் இழந்து தவிக்கும் பொதுமக்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வலியுறுத்தி விருதாச்சலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வட்டாட்சியரிடம் மனு கொடுத்தனர். இதில் வட்ட செயலாளர் MS Asokan, வட்டக்குழு உறுப்பினர்கள் கலைச்செல்வன், மாரிமுத்து, கிளை செயலாளர்கள் ஜெகதீசன், கணேசன், வேலன், லட்சுமி, அருள், சபிதா, முருகவேல், விவசாய சங்க மாவட்ட செயலாளர் செல்வகுமார், வாலிபர் சங்க மாவட்ட தலைவர் பரமசிவம், வட்ட செயலாளர் நெல்சன் ஆகியோர்கள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கடலூர் மாவட்ட செய்தியாளர் தெய்வ பாண்டியன். நன்றி.